யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட மாதம் நம்மளை ரொம்ப அமைதியா கடந்து போகுது. நம்மில் பலரும் அதை ஒரு சாதாரண மாசம்தானேன்னு நினைச்சு கடந்து போயிடுறோம். ஆனால் அந்த மாதத்தை தான் ஷஹ்ருல்லாஹ், அதாவது அல்லாஹ்வின் மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் நாவால் சிறப்பித்துக் கூறினார்கள். ஒரு மாதத்திற்கு இவ்வளவு பெரிய சிறப்பு எதுக்காக கொடுக்கப்படணும்? அல்லாஹ்வின் மாதம்னு ஒரு மாசம் அழைக்கப்பட்டா அதோட ஒவ்வொரு நொடியும் எவ்வளவு மதிப்புமிக்கதா இருக்கும். ஆனா அந்த மாதத்தோட உண்மையான மகத்துவத்தை உணர்ந்து அதோட முழு பலன்களையும் நாம அடையிறோமா? இல்ல இஸ்லாமிய புத்தாண்டு வந்துடுச்சுன்னு கேலண்டரை மாத்துறதோட நம்ம கடமை முடிஞ்சிடுதா? இந்த வீடியோல நாம அறியாமையால் தவறவிடுகிற அந்த பொன்னான வாய்ப்பை பற்றியும் தான் பார்க்கப் போகிறோம். அல்லாஹ்வின் மாதம் இந்த வார்த்தையை கேட்கும்போதே மனசுல ஒரு மரியாதை வருது இல்லையா? இஸ்லாத்தில் பன்னிரண்டு மாதங்கள் இருக்கு. ரமலான் quran இறங்கிய மாதம், துல்ஹஜ் ஹஜ் செய்யற மாதம்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. ஆனா எந்த மாதத்தையும் அல்லாஹ்வின் மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை, muharram மாதத்தை தவிர. அறிஞர்கள் இதுக்கு ரொம்ப அழகான ஒரு விளக்கம் சொல்றாங்க. ஒரு பொருளையோ அல்லது ஒரு இடத்தையோ அல்லாஹ்வோட இணைச்சு சொல்லும்போது அதோட புனிதம் பல மடங்கு உயர்ந்திடுது. உதாரணத்துக்கு பைத்துல்லாஹ், அல்லாஹ்வின் வீடுன்னு காபத்துல்லாஹ்வை சொல்றோம். நாகத்துல்லாஹ், அல்லாஹ்வின் ஒட்டகம்னு சாலிஹ் நபியோட ஒட்டகத்தை சொல்றோம். அதே போல ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வின் மாதம்னு முஹர்ரத்தை சொல்றது. இந்த மாதத்தோட ஈடு இணையற்ற புனிதத்தையும் கண்ணியத்தையும் நமக்கு உணர்த்துது. இது அல்லாஹ்வால் விசேஷமா கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். ரமழான் மாதத்திற்குப் பிறகு நோன்பு நோற்பதற்கு மிகச் சிறந்த மாதம் அல்லாஹ்வின் மாதமான muharram மாதமாகும். கடமையான தொழுகைக்குப் பிறகு சிறந்த தொழுகை இரவுத் தொழுகையாகும். இந்த ஒரு ஹதீஸ் போதும் இந்த மாதத்தோட மதிப்பை நாம புரிஞ்சுக்க. ரமலானுக்கு அடுத்து ஒரு மாதத்தோட நோன்பு இவ்வளவு சிறப்பிக்கப்படுதுன்னா அந்த வாய்ப்பை நாம எப்படி சாதாரணமாக விட முடியும்? இது வெறும் ஒரு மாதம் இல்லை. இது அல்லாஹ்வின் பக்கத்திலிருந்து நமக்கு வந்திருக்கிற ஒரு ஸ்பெஷல் இன்விடேஷன். அவனோட அருளை அள்ளிக்கொள்ள, அவனோட நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள அல்லாஹ்வே நமக்கு ஏற்படுத்தி தந்த ஒரு பொன்னான சந்தர்ப்பம் இது. muharram மாதத்தோட சிறப்புக்கு, குறிப்பா அதோட பத்தாவது நாளான ashura நாளோட மகத்துவத்துக்கு ஒரு நீண்ட உணர்வு பூர்வமான வரலாறு இருக்கு. அது சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் நடுவுல நடந்த ஒரு மாபெரும் போராட்டத்தோட வெற்றி வரலாறு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எகிப்து நாட்டை ஃபிரவுன் என்ற ஒரு கொடூரமான மன்னன் ஆண்டு வந்தான். அவன் தன்னை கடவுள்னு சொல்லிக்கிட்டு பனு இஸ்ரவேல் மக்களை மிகக் கொடூரமா அடிமைப்படுத்தி வச்சிருந்தான்.
அவங்களோட ஆண் குழந்தைகளை கொன்று பெண்களை மட்டும் விட்டு வைத்து நினைச்சு பார்க்க முடியாத கொடுமைகளை செஞ்சான். அந்த நேரத்தில்தான் அல்லாஹ் தன் தூதராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரவ்னிடம் போய் ஒரே இறைவனை வணங்குமாறும் அடிமைப்பட்டு கிடக்கும் பனு இஸ்ரவேல் மக்களை விடுவிக்குமாறும் சொன்னாங்க. ஆனா ஆணவத்தோட உச்சியிலிருந்த ஃபிரவுன் அதை ஏத்துக்கல. பல அற்புதங்களை பார்த்த பிறகும் ஃபிர்அவ்னோட மனசு இறுகிப் போயிருந்தது. கடைசியாக அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான், பனு இஸ்ரவேல் மக்களுடன் இரவோடு இரவாக எகிப்தை விட்டு வெளியேறும்படி. இதை கேள்விப்பட்ட ஃபிராவுன் ஒரு பெரிய படையோட அவங்கள பின்தொடர்ந்து போனான். முன்னாடி செங்கடல், பின்னாடி ஃபிராவுனின் படை. தப்பிக்க வழியே இல்லையேன்னு மக்கள் பயந்து நின்னப்போ அல்லாஹ் தன் தூதர்கிட்ட சொன்னான், உங்க கைத்தடியால் கடலில் அடியுங்கள் என்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடிச்ச அடுத்த நொடியே அந்த பிரம்மாண்டமான கடல் இரண்டாக பிளந்து ரெண்டு பக்கமும் மலை மாதிரி தண்ணி நிக்குது. நடுவுல காய்ந்த பாதை உருவாகுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவரை பின்பற்றியவங்களும் பாதுகாப்பாக மறுகரைக்குச் சென்றார்கள். ஆணவத்தோடு அவங்களை பின்தொடர்ந்து வந்த ஃப்ராவ்னும் அவனது படையும் அந்த பாதைக்குள்ள நுழைஞ்சதும் மலை மாதிரி நின்ன கடல் சுவர்கள் மீண்டும் ஒன்னு சேர்ந்து அந்த அநியாயக்கார கூட்டத்தை மொத்தமா மூழ்கடிச்சு அழித்தது. சத்தியம் ஜெயிச்சது, அசத்தியம் அழிஞ்சு போனது. இந்த மகத்தான வெற்றி நடந்த நாள்தான் muharram மாதத்தின் பத்தாவது நாள், ashura தினம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது அங்கே இருந்த யூதர்கள் இந்த நாள்ல நோன்பு நோற்கிறத பார்த்தாங்க. இது என்ன நாள்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இது ஒரு மகத்தான நாள். இந்த நாளில்தான் அல்லாஹ் மூசாவையும் அவரோட மக்களையும் காப்பாற்றி ஃப்ரவ்னையும் அவனது கூட்டத்தையும் அழிச்சான். அதுக்கு நன்றி சொல்லத்தான் மூசா நோன்பு நோற்றார், நாங்களும் நோற்கிறோம்னு சொன்னாங்க. அதை கேட்ட கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட மூசாவுக்கு நாங்கள்தான் அதிக உரிமை படைத்தவர்கள் என்று சொல்லி தாமும் அந்த நாளில் நோன்பு நோற்று தன் தோழர்களையும் நோன்பு நோற்கச் சொன்னாங்க. இதுதான் ashura நோன்போட வரலாறு. இது ஒரு துக்க நாள் கிடையாது, இது ஒரு கொண்டாட்ட நாள். அநியாயம் அழிக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட்ட நாள். இறைவனின் உதவிக்கு நன்றி செலுத்துற நாள். இந்த அல்லாஹ்வின் மாதத்தில் நாம் அடையக்கூடிய நன்மைகளிலேயே மிக முக்கியமானது இந்த ashura நோன்புதான்.
இதோட நன்மை என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ashura நாள் நோன்பு muharram பத்து, அதற்கு முந்தைய ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரமாக allah ஆக்குவான் என நான் ஆதரவு வைக்கிறேன். Subhanallah. ஒரே ஒரு நாள் நோன்பு, அதோட பலன் ஒரு வருஷம் முழுக்க நாம தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச சின்ன சின்ன பாவங்களுக்கு மன்னிப்பு. இதைவிட ஒரு சூப்பரான ஆஃபர் நமக்கு இருக்க முடியுமா? allah எவ்வளவு கருணையாளன்னு பாருங்க. ரெண்டு நாள் நோன்புக்காக ஒரு வருஷ பாவத்தை மன்னிக்க அவன் தயாராயிருக்கான். சரி, இந்த நோன்பை எப்படி நோற்கணும்? அடுத்த வருஷம் நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளும் நிச்சயம் நோன்பு வைப்பேன் என்று சொன்னாங்க. ஆனா அடுத்த muharram வர்றதுக்குள்ள அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க. அதனால நாம muharram மாதத்தின் ஒன்பதாவது நாள் தாசுவா, பத்தாவது நாள் ashura ஆகிய இரண்டு நாட்கள் நோன்பு நோற்பது சுன்னத். இதுதான் பெஸ்ட். ஒருவேளை ஒன்பதாம் தேதி வைக்க முடியலன்னா பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும் நோன்பு வைக்கலாம். குறைந்தபட்சம் ashura தினமான பத்தாம் தேதியிலாவது நோன்பு இருக்க முயற்சி செய்யணும். இந்த நோன்பு ரமலான் மாதிரி கட்டாயமில்லை. இது ஒரு சுன்னத்தான வணக்கம். ஆனா இதோட நன்மைய கேட்ட பிறகு எந்த muslim தான் இத மிஸ் பண்ண நினைப்பாங்க? இந்த இஸ்லாமிய புத்தாண்டை பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு ஃப்ரெஷ்ஷான மனசோட தொடங்குறதுக்கு allah தர்ற ஒரு அட்டகாசமான வாய்ப்பு இது. muharram மாதத்தோட சிறப்பு ashura நோன்போட முடியல. இந்த மாதம் முழுக்கவே அல்லாஹ்வின் அருளும் பரக்கத்தும் நிறைஞ்சிருக்கு. அதனால இந்த நாட்கள்ல நாம செய்யற ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் நன்மை அதிகம். கடமையான தொழுகைக்கு பிறகு மிகச் சிறந்த தொழுகை இரவு தொழுகைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை ஞாபகப்படுத்திக்கோங்க. இந்த புனித மாத இரவுகள்ல உலகமே உறங்கும் அந்த அமைதியான நேரத்துல எழுந்து ரெண்டு ரகத் தொழுது அல்லாஹ்விடம் கையேந்தினா அந்த துஆவுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்கு. மனசுல இருக்கிற பாரத்தையெல்லாம் இறக்கி வைக்க தஹஜ்ஜுத் ஒரு அருமையான வழி. Subhanallah, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹூ அக்பர்னு நாவால திக்ரு செஞ்சுக்கிட்டே இருப்பது. அல்லாஹ்வின் அழகிய பெயர்களைச் சொல்லி அவன்கிட்ட நிறைய துவா கேட்கறது. குறிப்பா பாவ மன்னிப்பு அதிகமா தேடுறது. நம்ம வாழ்க்கையோட புது வருஷக் கணக்கை எந்த பாவக்கரையும் இல்லாத ஒரு தூய்மையான ஏடாகத் தொடங்க இது உதவும். நம்ம வழிகாட்டியான திருக்குரானோட கொஞ்ச நேரம் செலவிடுறது. அதோட வசனங்களை ஓதி அர்த்தங்களை சிந்திச்சு பார்க்கிறது. கூடவே நம்மால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கும் தேவையுள்ளவங்களுக்கும் தர்மம் செய்வது.
ashura நாள்ல நம்ம குடும்பத்துக்கு தாராளமா செலவு செஞ்சா அந்த வருஷம் முழுக்க allah பரக்கத் தருவான்னு சில அறிஞர்கள் சொல்றாங்க. சுருக்கமா சொன்னா, நாம வழக்கமா செய்யுற எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த மாசத்துல இன்னும் கொஞ்சம் அதிக ஆர்வத்தோட ஈடுபாட்டோட செய்யணும். ஒவ்வொரு நொடியையும் நன்மையா மாத்த முயற்சி பண்ணணும். ஒரு நல்ல காரியத்தை செய்யறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் அதுல பித்தத், அதாவது மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளை கலக்காம பார்த்துக்கிறது. துரதிருஷ்டவசமா muharram மாதம்னு சொன்னாலே சில தவறான பழக்க வழக்கங்கள் நம்ம சமூகத்துக்குள்ளேயும் வந்துடுச்சு. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மாதத்தில் கொல்லப்பட்டது ரொம்பவே துயரமான ஒரு வரலாற்று நிகழ்வுதான். அதுல சந்தேகமே இல்லை. ஆனா அதுக்காக துக்கம் அனுஷ்டிக்கிறது, கருப்பு உடை போடுறது, மார்பில் அடிச்சுக்கிறது, தீ மிதிக்கிறது, ஊர்வலம் போறது போன்ற செயல்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. துக்கத்துக்காக கன்னத்தில் அறைந்து கொள்பவனும் ஆடைகளை கிழித்துக் கொள்பவனும் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். நம்ம நோக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த வழியில இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துறதுதான். நாமா சில சடங்குகளை உருவாக்கிக்கிறது இல்லை. ashura என்பது துக்க நாள் அல்ல, அது ஒரு வெற்றி நாள், நன்றி செலுத்தும் நாள். இந்த தெளிவு நம்மளிடம் கண்டிப்பா இருக்கணும். இந்த muharram மாதத்தை ஒரு புதிய தொடக்கமா எடுத்துக்குவோம். குறைந்தபட்சம் ashura நோன்பையாவது நோற்கணும்னு உறுதி எடுத்துக்குவோம். நம்மால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல அமல்களை அதிகப்படுத்துவோம். தேவையற்ற அனாச்சாரங்களை முழுமையா தவிர்ப்போம். எல்லாம் வல்ல allah இந்த muharram மாதத்தின் முழுமையான பரக்கத்தையும் நன்மைகளையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நாம் செய்யும் நல்லமல்களை ஏற்றுக்கொண்டு நமது பாவங்களை மன்னித்து நேர் வழியில் நம்மை நிலைத்திருக்கச் செய்வானாக. ஆமீன்.